வணக்கம். இந்த பதிவில் பெண்கள் மொட்டை அடிக்கலாமா, அதிலும் குறிப்பாக சுமங்கலி பெண்கள் அடிக்கலாமா, மொட்டை அடிப்பதால் உண்டாகும் நன்மை மற்றும் தீமைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்களில் பலர் தங்களுக்கு ஏதேனும் வேண்டுதலை வைத்துக்கொண்டு தங்களுடைய முடியை காணிக்கை தருவதாக வேண்டிக் கொள்கிறார்கள். சுமங்கலி பெண்களுக்கு கூந்தல் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஒரு வீட்டில் லட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் இருக்கும் பெண்ணை வைத்து தான் இருக்கிறது. அவர்கள் தங்களை எப்படி அழகாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு லட்சுமி தேவி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்கிறாள். அந்த பெண்கள் மொட்டை அடித்து கொள்வது என்பது அலங்கோல தன்மையாகும். இப்படி அவர்கள் அதிக காரணத்திற்காக அடிக்கடி மொட்டை அடிப்பதை தவிர்க்க வேண்டும். தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பெண்கள் இவ்வாறு வேண்டுதல் மேற்கொள்ளக்கூடாது. தனது உயிருக்கும் மேலான கணவன் மற்றும் குழந்தைகளுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதனை சரி செய்யவே இந்த மாதிரியான வேண்டுதல்களை மேற்கொள்ள வேண்டுமே தவிர அனாவசியமாக தங்களுடைய முடியை காணிக்கை தருவதாக வேண்டிக் கொள்வதில் என்பது கூடாது. இவ்வாறு வேண்டிக் கொண்டால் தங்கள் வீட்டின் ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தான் குறைக்கிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.